குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை செய்து கிடைக்கக்கூடிய மகசூலை நேரடியாக விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை நிலவுது. அதையும் தாண்டி கிடைக்கக்கூடிய மகசூலை உடனடியாக விற்பனை செய்யாம முறையா பயிற்சியோட மதிப்பு கூட்டி விற்பனை செய்யறதுனால நல்ல வருமானம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம சந்தையில நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னு கே மாதவன் அப்படிங்கிறவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவங்க என்னதான் சொல்றாங்க அப்படின்னு நாமும் கேட்டு தெரிஞ்சுப்போமே. வணக்கம், என்ன தொழில் பண்றீங்க?
வணக்கம். விவசாயம் தான் சார் பண்ணுறோம்.
இப்ப பார்க்கும்போது படிச்ச இளைஞர் மாதிரி இருக்கீங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
பிஇ படிச்சிருக்கேன்.
எத்தனை வருடமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு மூணு வருஷம் பண்ணிகிட்ருக்கேன்.
சின்ன வயசுலயே விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் எப்படி வந்துச்சு?
அப்பா ஏற்கனவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் என்ன, நான் இன்ஜினியரிங் படித்தேன். படிச்சுக்கிட்டு எனக்கு ஒரு சின்ன ஆர்வம், நம்ம விவசாயம் பண்ணால் எப்படி இருக்கும், எனக்கு ஒரு ஆர்வத்தின் மேலே நான் விவசாயம் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் இப்போ மூணு வருஷமாக நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
அது என்னென்ன சாகுபடி பண்றீங்க?
வாழை, தென்னை ரெண்டும் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இல்லாமல் ஊடு பயிராக மரவள்ளி கிழங்கு பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, இந்த தொழில் பண்ணும்போது உங்களுடைய குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு என்ன மாதிரி இருக்கு?
ஒத்துழைப்பு வந்து பிஇ படிச்சிருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஆர்வத்தின் மேலே நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு போதிய வருமானம் இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இருந்தாலும் அம்மா அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்களுடைய விவசாய அனுபவம் பத்தி சொல்லுங்க.
விவசாய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போனோம். போய் அங்கே என்னென்னா அவங்க மண் பரிசோதனை பண்ணாங்க. ஆனால் இந்த மண்ணுக்கு இந்த இது போட்டால் நல்லாயிருக்கும், அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் லிஸ்ட்டு தந்தாங்க. அதன்படி தான் நான் இப்போ நட்டுருக்கோம். அதனால் எனக்கு அதிகமாக உரம் வந்து செலவு இல்லை, தேவையில்லாத உரத்தை போடலை.
ஆமா, நாங்க கேள்விப்பட்டோம் பொருட்கள் எல்லாம் சந்தைப்படுத்தாம நீங்க மதிப்பு கூட்டி விற்பனை பண்றீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்ன காரணத்துக்காக மதிப்பு கூட்டி விற்பனை பண்றீங்க?
இப்போ வந்து இது வரைக்கும் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு விலைகள் கிடைக்கல. அப்போ நானும் இத்தனை வருஷம் அக்ரி பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு சரியான விலைகள் கிடைக்கலன்னு பார்த்தேன். அப்போ தான் சரி அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் போன அப்புறம் அவங்க சில ஆலோசனைகள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இதை மதிப்பு கூட்டி விட்டால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய டெமோன்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. இப்போ பெட்டராக பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன பொருட்கள்லாம் மதிப்பு கூட்டி விற்பனை பண்றீங்க?
வாழைத்தண்டுலாம் வேஸ்ட்டாக போகிறது, அதை எடுத்து ஊறுகாய் பண்ணுறது, அது மாதிரி வாழைப்பூ ஊறுகாய் பண்ணுறது, வாழைப்பூவில் வடை பண்ணுறது, அது மாதிரி நம்ம ஜிப்ஸ் வாழைக்காயெல்லாம் இப்போ ஒரு கிலோ வந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபா தான் எங்கள்கிட்ட வந்து வாங்குறாங்க. இப்போ நான் எங்களுக்கு டேரெக்டாக விற்றா ஒரு கொலை குடிப்பானா நூற்றம்பது ரூபா இல்லை இரநூறுவாக்குள்ள தான் கிடைக்கும். அப்போ எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக இருக்குது.
உழைக்கிற அளவுக்கு போதிய லாபம் இல்லாதனால இந்த மாதிரி மதிப்பு கூட்டி விற்பனை பண்றதுனால நல்ல வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா விவசாயிகளுக்கு அதுதான் ரொம்ப இது. ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு வேலைக்கு ஆள் விட்டாலே அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவா சம்பளம். அப்போ எங்களுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் பண்ணுறோம், அது தக்கன எங்களுக்கு வருமானம் இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ ஒரு கொலைன்னா அதை நான் இப்போ வந்து ஒரு கிலோ ஜிப்ஸ் ஆட்டு இரநூறுவா விற்கிறோம். அதனால எங்களுக்கு பெட்டராக கொஞ்சம் லாபம் இருக்குது.
அதாவது நீங்க மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேலையாட்கள் வச்சு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா?
தற்போதைக்கு நாங்களும் ஒரு ஆள் வேலைக்கு ஆள் இருக்காங்க, அவங்கள வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். இனி மேற்கொண்டு இம்ப்ரூவ் பண்ணக்கு நாங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
தொழில் பண்றதுக்கு அடிப்படையில உங்களுக்கு முறையான பயிற்சிகள் நீங்களா கத்துக்கிட்டீங்களா இல்ல இதுவும் கேட்டுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எனக்கு ஃபஸ்ட்டு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. குருந்தங்கோடு வேளாண் அதிகாரிகள்லாம் சந்தித்தேன். அப்போ தான் அந்த ஆத்மா இருக்கவங்களும் அது மாதிரி இந்த வேளாண்மை துறை அவங்கள்ட்டையும் தோட்டக்கலைத்துறை அவங்கள்ட்டலாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணி அப்போ தான் எங்களுக்கு இந்த விலையை மதிப்பு கூட்டி விற்க எனக்கு சொல்லி தந்தாங்க. இப்படி பண்ணால் உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும், நீங்கள் டைரெக்டாக விற்கிறத விடையும் மதிப்பு கூட்டி பண்ணால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல டெமோன்ஸ்ட்ரேஷன் நிறைய பண்ணி தந்தாங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
சந்தைப்படுத்துறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கா, இல்ல முன் வந்து வாங்க வர்றாங்களா?
மார்க்கெட்டு விற்கிற ரேட்டோடு நமக்கு டேரெக்டாக நம்ம விவசாயிகளே கொடுத்து நிறைய ஆள் விரும்பி தான் வாங்குறாங்க. இப்போ நல்லா ஒரு மார்க்கெட்டிங் லெவல் இருக்குது. கடையில் போய் வாங்கினா அவங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இதனால் இப்போ நாங்களே விவசாயிகளே கொடுக்கனால நான் விரும்பி நிறைய ஆள் வாங்குறாங்க. அதனால எங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது.
அதாவது உங்க நண்பர் வட்டாரத்துல எப்படி பேசிக்கிறாங்க, இவ்வளவு படிச்சுட்டு இந்த தொழில் பண்றியப்பா அப்படின்னு கூட பேச்சு வருமே, அந்த மாதிரி சூழ்நிலை சந்திச்சிருக்கீங்களா எப்படி?
ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, பி படிச்சுட்டு என்னடா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறியேன்னு கேட்பாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மன நிறைவு இல்லை. சென்னைக்கெலாம் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ண அப்புறம் போதிய வருமானம் இல்லை, சுகாதார சூழ்நிலைகள் இல்லை, கஷ்டப்படுறதுக்கு நம்ம இங்கே விவசாயம் பண்ணலான்னு ஒரு இன்ட்ரெஸ்டில் வந்தேன். விவசாயத்தில் நம்ம கரெக்டாக முறைப்படி செய்தால் அதுக்கு தக்கன ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குது. பரவாயில்ல, பெட்டராக ஃபீல் பண்ணுறேன்.
அதாவது விவசாயத்தை முதல்ல ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சிரமம் அனுபவிச்சீங்களா, இல்ல லகுவா அதை கையாண்டிங்களா?
முதல்ல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதன் பிறகு அதில் லாபம் நஷ்டம்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச அப்புறம் எனக்கு என்னென்னா கொஞ்சம் வேலை ஆட்கள் தான் எனக்கு அதிகமாக பணம் செலவாக இருந்து. அப்புறம் குருந்தங்கோடு வேளாண் துறையில் அணுகுன பிறகு எனக்கு தோட்டக்கலை சார்பாக நிறைய மிஷின்லாம் தந்தாங்க. முழுக்க முழுக்க மிஷினை வச்சு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு லேபர் சார்ஜ் ரொம்ப கம்மியாகுது. அதனால எனக்கு வந்து நல்லா லாபகரமாக தான் இருக்குது. விவசாயிகள் கண்டிப்பாக அந்தந்த துறையில் போய் அவங்க ஒத்துழைப்போடு பண்ணால் நல்லா இருக்கும்.
சரி, அதாவது மதிப்பு கூட்டி விற்பனை பண்றதுக்கு பயிற்சிகள் ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
இப்போ வாழைத்தண்டு வாழைப்பூலாம் இருக்கலாம், ஊறுகாய் போடுறது, பஜ்ஜி போடுறது, அதெல்லாம் வந்து திங்கள் சந்தை அருகில் உள்ள ஒரு சார் தான் சொல்லி தந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு ஆறு மாசமா நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நானே ஒரு சுயமாக போடாதக்கன எனக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். இல்லை எனக்கு வாழைத்தண்டு ஊறுகாய் பஜ்ஜி அதெல்லாம் நான் போடுறேன். போட்டு நல்லா வருமானம் வருது. அது இல்லாமல் இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல சார், அதை வந்து நான் டேரெக்டாக நான் கொடுத்தேன்னா இப்போ என்கிட்ட மொத்தமாக வாங்குறதுல ஒரு கிலோ வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க. நம்மளா கடையில் வந்து விற்றா முப்பது ரூபா நாற்பது ரூபா தக்கன விற்கிது. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதை ஸ்லேஸ் பண்ணி அதை வந்து ஜிப்ஸா போட்டு நான் விற்கிறேன். எனக்கு ஜிப்ஸா போட்டு விற்கிறதுல நல்ல லாபம் கிடைக்குது.
அதாவது இந்த சாகுபடி எவ்வளவு பகுதியில பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சாகுபடி மொத்தம் ஒரு மூன்றரை ஏக்கரில் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, விற்பனை பண்றீங்க, அதாவது சாகுபடி வந்து இயற்கை முறையில தான் பண்றீங்களா?
நான் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன். மண்புழு உரம் யூஸ் பண்ணி தான் பண்ணுறேன். ஆர்கானிக் ஃபார்ம் மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து எனக்கு அதுக்கு கன்னியாகுமரியில் விவேகானந்த கேந்திரா அவங்களும் நிறைய எனக்கு ஸ்கீம் பண்ணி தந்திருக்காங்க. அது மாதிரி நான் எனக்கு நிறைய அவங்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கேன். என்னன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் எனக்கு அது போட்டு எனக்கு அந்த மகசூல் பக்கத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து ஈல்டு நல்லா இருக்கும். ஒரு பழம் வந்து ஒரு குடிப்பானா ரெண்டு நாள் தான் அது பழுத்தா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தூரம் தான் போட வேண்டியிருக்கு. இதே சும்மா இயற்கை உரம் நான் யூஸ் பண்ணதுல மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் இருக்குது. அந்த டேஸ்ட் வந்து தனியாக இருக்குது. அதனால எனக்கு இப்போ மார்க்கெட்டில் எனக்கு தனி ரேட் தராங்க. நல்ல காய் நல்லா இருக்குது. எனக்கு நல்ல ஈல்டு நல்லா கிடைக்குது. அதனால நான் மேக்ஸிமம் இயற்கை உரம் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால எனக்கு போதிய வருமானம் வருது சார். நல்லா இருக்கிறேன்.
அதாவது நீங்க மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணும்போது இது லாபத்தை மட்டுமே நோக்கமா பண்ற விவசாயிகள் மத்தியில இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்றீங்க, அதனால உங்களுடைய லாப நஷ்டத்தை கொஞ்சம் ஒளிவு மறைவு இல்லாம சொல்லுங்க.
லேபர் சார்ஜ் கொஞ்சம் ஹை ஆகும். என்னென்னா அதை மக்க வைக்கணும், ப்ராசஸ் நிறைய இருக்குது, டெய்லியும் தண்ணி அடிக்கணும், அப்போ தான் நல்லா அது வந்து நல்லா வளரும். அதனால நான் அதுக்கு தக்கன ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஹையாக தான் இருக்கும். எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக என்னென்னா, அந்த வேஸ்ட்டாக போகிற அந்த வாழை அதெல்லாம் கொலை வெட்டி தண்டுலாம் கிடக்கும், அது வந்து வேஸ்ட்டாக என்ன செய்வோம், நல்லா தீ எரிச்சிருவோம். வாழை என்னென்னா நமக்கு கொலை வெட்டிடும், வெட்டி அந்த என்னென்னா வாழைத்தண்டு வாழைப்பூ அதெல்லாம் வந்து என்ன கட் பண்ணி ஸ்லேஸாக கட் பண்ணி நான் ஊறுகாலாம் பண்ணுறோம். இன்னொன்று வந்து என்னென்னா அது வந்து வேஸ்ட்டாக இருக்குது, அந்த தண்டுலாம் மீதி உள்ள இலைகள் தலைகள் எல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அதை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அதை வந்து மக்க வச்சு உரமாக தயாரித்து யூஸ் பண்ணுறோம். மெயின்டெனன்ஸ் பண்ணி இயற்கையாகவே எனக்கு உரமும் கிடைக்குது, எனக்கு அந்த வேஸ்ட்டுகளும் வேஸ்ட் ஆகாமல் இல்லை பல முந்தியெல்லாம் அந்த இதெல்லாம் எரிச்சிருவோம், வேஸ்ட்டாக உள்ள இலைகள் தலைகள்லாம் எரிச்சிருவோம். அது உரமாகவும் கிடைக்குது, மற்றும் எனக்கு அந்த ஈல்டும் நல்லா இருக்குது.
அதாவது சாதாரணமாக இப்போ ஒரு வாழை எடுத்துட்டோம் அப்படின்னா கொலையை வெட்டுறதோட சரி அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் வந்து இதுலேருந்து தண்டையும் யூஸ் பண்ணுறீங்க, அதில் கிடைக்கிற தழைகள் யூஸ் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் வாழைப்பூல கூட பஜ்ஜி போடலாம் அப்படிங்கிற ஒரு நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. சரி, இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு?
இடையில ஒரு நாள் டிராவல் போயிட்டு வர வர வழியில நான் எதிர்ச்சியை நான் வந்து வானொலி கேட்கறதுல பண்பலையில விவசாயத்தை பத்தி நிறைய சொன்னாங்க. நிறைய சொல்லது நானும் அப்பந்தான் யோசிச்சேன், நமக்கும் வாழை தானே போட்டிருக்கோம், நம்மளும் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே. அப்படிதான் எனக்கு இந்த மேற்கொண்டு ஆர்வம் வந்தது. நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஏற்கனவே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பா கூட விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னீங்க. அப்பா செய்யக்கூடிய சாகுபடி நுட்பங்களுக்கும் உங்களுடைய நுட்பங்களுக்கும் ரொம்ப இருக்கிறத உணர்றீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம், என்னென்னா அப்பா பண்ணத்தில் ஈல்டு கம்மியாக இருந்தது, இப்போ ஈல்டு நல்லா இருக்குது. இன்னொன்று வந்து அந்த முறையில் வந்து அதிகமாக உரம் போட்டாங்க. நான் இப்போ என்ன மண்ணின் தரம் அறிந்து அதுக்கு தக்கன உரம் போடுறேன். அதனால் அந்த உரம் போடுறதுலேயும் எனக்கு கொஞ்சம் லாபம் இருக்குது. அது மாதிரி உரம் என்னென்னா இப்போ மக்க வச்சு இயற்கை உரம் தான் யூஸ் பண்ணுறேன், அதுலேயும் எனக்கு கொஞ்சம் உரம் லாபம் இருக்குது. அதனால் எனக்கு இப்போ பெட்டராகவே இருக்குது.
அதாவது நீங்க சொல்றதை பார்க்கும்போது மண் பரிசோதனை பண்றதுனால இவ்வளவு பயன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மண் பரிசோதனை பண்ணாதனால தேவையில்லாத உரச்சத்துக்கள், தழைச்சத்து, மணிச்சத்து இந்த மாதிரி உரங்களை போட்டு முதலாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார இழப்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தா மட்டும் போதும் அப்படிங்கிறத உணர்ந்தனால இந்த மாதிரி லாபகரமாக பண்ண முடியுது, மதிப்பு கூட்டி விற்பனை பண்றதுக்கும் நல்ல உதவிகரமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், ரொம்ப லாபம் நமக்கு. என்னென்னா எல்லாத்துக்குமே லாபம், உரம் லாபப்படுது. அது மாதிரி இந்த மண் பரிசோதனை பண்ணத்தில் நமக்கு அந்த மண்ணில் என்ன சத்து இருக்குது, என்ன சத்து குறைவாக இருக்குது, எதை போட்டால் அந்த வாழைக்கு எது ஏற்றுது, நம்ம இந்த உரத்தை போட்டால் நல்லா இலை நல்லா இருக்கும், காய் நல்லா பருக்கு காத்தக்கன உரத்தை போட்டு நம்ம ஒரு இந்த சாகுபடி செய்வதற்கு நமக்கு பைசாவும் லாபம். நம்ம என்றைக்குமே மண் பரிசோதனை செய்கிறது ரொம்ப நல்லது.
அதாவது இந்த மதிப்பு கூட்டி விற்பனை தொடங்கும் போது சிரமங்களை சந்திச்சிங்களா?
முதல்ல மதிப்பு கூட்டி விற்கிறதுல கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. என்னென்னா அதை விற்க போதிய அனுபவம் இல்லை, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதன் போக போக எனக்கு மார்க்கெட்டிங் என்னென்னா அடுத்தவங்க எவ்வளோ விற்கிறாங்களோ அதோட நம்ம அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா நம்ம எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. அதனால நான் என்னம்மா பண்ணுறேன்னா அவங்க அடுத்தவங்க இப்போ மரவள்ளி கிழங்கு நான் வெளியே நாற்பது ரூபா விற்கிது, நான் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன். அதனால எல்லாரும் நம்மகிட்ட தான் வந்து வாங்குறாங்க. இன்னொன்று நம்ம வந்து விவசாயம் பண்ணதுல அவங்களுக்கு நல்லா நேச்சுரலாக இருக்கும், நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் நல்லா நம்பிக்கையாக வந்து வாங்குறாங்க. நாங்களும் நம்பிக்கையாக நல்லபடியாக கொடுப்போம்.
அதாவது இப்போ சாதாரணமாக விவசாயம் பண்ணுறதுக்கு அதில் கிடைக்கக்கூடிய மகசூலை நேரடியாக விற்பனை பண்ணாமல் அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறதுனால நல்ல வளமான வாழ்வு வாழலாம் அப்படிங்கிற பல தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. சரி, இதை தவிர உங்களை மாதிரி ஒரு ஆர்வம் உள்ள ஒருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் நல்லா பண்ணணும், அதாவது மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ள ஒருத்தருக்கு விவசாயியா மற்றும் ஒரு இளைஞரா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அனைவரும் விவசாயம் பண்ணணும். என்னன்னா முறைப்படி இது மாதிரி மதிப்பு கூட்டி விற்பதன் மூலமாக விவசாயிகள் அதிகப்படியான லாபம் கிடைக்குது. அதனால் இளைஞர்களும் விவசாய பக்கம் திரும்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இளைஞர்களும் விவசாய பக்கம் திரும்பினால் நல்ல வளமான வாழ்வு வாழலாம்.
அதாவது நீங்க சொல்றதை பார்க்கும்போது இளைஞர்கள் விவசாயத்தின் பக்கமா அடியெடுத்து தைரியமா வைக்கலாம் அப்படிங்கிறத உங்ககிட்ட பேசுனது வழியா தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி.
இதுவரை விவசாய விளைபொருட்களை மதிப்பு கூட்டி வளம் காண்போம் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கு பெற்றவர் வில்லுக்குறி கே மாதவன் அவர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.